வணக்கம். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையை வெற்றி கொள்வதற்காக தொடர்ச்சியாக கற்று வரும் மாணவர்களில் இன்றைய தினம் என்னுடைய எதிர்பார்ப்பு முன்னோடி பரீட்சைத்தாள் 3இன் மூன்றாம் பக்க வினாக்களுக்கு டி சக்ஷனா எனும் மாணவி மிக அழகாக தெளிவாக விடையளிக்கின்றார். ஒரு சில குறிக்கப்பட்ட பிள்ளைகள் வகுப்பில் மிகுந்த அக்கறையாகவும் அவர்களின் பெற்றோர்கள் மிகுந்த கரிசனையாகவும், பிள்ளைகளின் அக்கறை ஒரு புறம், ஆசிரியரின் கற்பித்தல் ஒரு புறம், பெற்றோரின் கரிசனை அதுதான் மிக முக்கியத்துவமானது. ஏனென்றால் பிள்ளை படிப்பதற்கு உற்சாகமூட்டி நேரம் ஒதுக்கி அதை வழி நடத்துவது பெற்றோர், கற்பிப்பது ஆசிரியர். அப்போ கற்பிப்பது சில வேளை புரியும், புரியாமல் விடும். அதை அந்த சந்தேகங்களை தெளிவுபடுத்தி அவர்களை வழி நடத்துவது ஆசிரியர்த்த கடமை, அதை அவர் செய்து கொள்வார். பிள்ளை கற்காதது தெளிவில்லாததை ஆசிரியரூடாக தெளிவு பெறும். ஆனால் பிள்ளை முழு நேர கற்கை ஆர்வத்தை உண்டு பண்ணுவது பெற்றோர். அவர்களின் பங்களிப்பைத்தான் நான் பல தடவை இதில் வலியுறுத்தி கூறியிருக்கிறேன். அதுதான் இங்கே முக்கியத்துவம் வாய்ந்தது. அதற்காக பெற்றோர் கற்கிறார்கள் என்று அல்ல, என்ன பிள்ளை கற்கிறா பெற்றோர் கற்கிறதா என்ற அதாவது தகுதியற்ற கேள்வியை கேட்கக்கூடாது. பிள்ளை தான் கற்கப் போகுது, ஆனால் வழிகாட்ட வேண்டியவர் இருக்க உணவு. ஏன்னா பிள்ளை அறியா பிள்ளை, அந்த பிள்ளைக்கு ഇതിൻ്റെ எதிர்கால பயனை பற்றி நிச்சயமாக முழுக்க தெரிந்திரார். பெற்றோருக்கு தெரியும், இந்த ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்தால் கூடிய, அதாவது சித்தி என்று 8 புள்ளிக்கு மேலே பெற்றால் அந்த பிள்ளைக்கு தாங்கள் எதிர்பார்த்த முன்னணி பாடசாலையிலே அனுமதியை பெற்றுக் கொடுக்க முடியும். அங்கு பெற்றுக் கொடுப்பது மட்டுமல்ல, அந்த பிள்ளை சேருகின்ற பிள்ளைகள் யார், அந்த பிள்ளை எப்படி கல்வியிலே ஆர்வமாயிருக்கா என்று கண்காணிக்க வேண்டும். கண்காணித்த அந்த பிள்ளையை வழிநடத்தி கொண்டு போனால் அந்த பிள்ளை எதிர்பார்ப்பது போல ஒரு சிறந்த நிலை அடையும். அப்போ அதற்கு வழிகாட்டுறது யார்? பெற்றோர் தான், முழுக்க முழுக்க பெற்றோர். இப்போ ஐந்தாம் ஆண்டு படிப்பிக்கிறேன், இன்னும் ஒரு சிறிது காலத்தில் நான் பெற்றுடுவேன். அப்போ பிள்ளையை பிறகு கவனிக்க வேண்டியது பெற்றோர். அதேமாதிரி பாடசாலைகள்லையும் ஆசிரியர்கள் ஒரு குறிக்கப்பட்ட நேரத்தை தான் கற்பிப்பார்கள். அவர்களுக்கும் எத்தனையோ கடமை இருக்கின்றது. அப்போ இதில் முழு மும்முரமாக கூடியளவு பங்களிப்பு செய்ய வேண்டியது பெற்றோர் என கூறிக்கொண்டு மீள மீள இதை நான் நினைவுறுத்துறதுக்கு காரணம் என்ன, பெற்றோருக்கு ஒரு விழிப்புணர்வை உண்டு பண்ணுவதற்காக. அந்த வகையில் இப்போ நான் இந்த காணொலிகள் அதாவது தயாரித்து வழங்குவதற்கு மாணவர்கள் சிலரை பயன்படுத்துவதன் காரணம் என்னென்றால் அவர்களை உற்சாகமூட்டுவதற்கும் மற்றவர்களுக்கும் உற்சாகத்தை வரவழைப்பதற்கும். அப்போ மற்ற பிள்ளைகளும் ஓ நாங்களும் இப்படியெல்லாம் சொல்ல வேணும், எங்களுடைய ஆற்றலை நாங்கள் வழிகாட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தை உண்டு கொள்வதற்காகத்தான் நான் செய்கின்றேன். அப்போ அந்த வகையில் நாங்கள் ஒரு குறிக்கப்பட்ட எல்லைக்குள்ள தான் நாங்கள் செய்ய முடியும், அதற்கு மீது எங்களால் இயலாது. ஆனால் பெற்றோர் என்றால் அந்த பிள்ளைக்கேற்ற தகுதியோடு கற்பிக்க முடியும் என கூறிக்கொண்டு நீண்ட நேரத்தை உரை நிகழ்த்தாமல் இப்பொழுது செல்வி டி சக்சனா தொடர்ச்சியாக மூன்றாம் பரீட்சை தாளில் முன்னோடி பரீட்சை 3 மூன்றாம் பக்க வினாக்களுக்கு தெளிவாக விடை விளக்கம் வழங்குவா. நன்றி.
அதாவது 2025ஆம் ஆண்டு அரச பரீட்சையை எதிர்கொள்வதற்காக மாணவர்களுடைய சூம் வகுப்பில் என்னுடைய எதிர்பார்க்கை முன்னோடி பரீட்சை தாள்கள் நடத்தப்பட்டு வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறேன். இது மூன்றாவது முன்னோடி பரீட்சையின் மூன்றாம் பக்க வினாவுக்கு சக்ஷனா எனும் மாணவி, ஏனென்றால் இந்த வினாத்தாளில் நான் 40 வினாக்களை உள்ளடக்கி இருக்கிறேன். ஓரளவு கடினம் என்று நான் சொல்வதற்கில்லை, ஆனால் அரச பரீட்சை போன்று ஓரளவு தகுதி உள்ள வினாக்களாக இருக்கும் என்று என்னுடைய அனுபவ அறிவை கொண்டு சொல்றேன். அப்படியான பரீட்சைத்தாளில் என்னிடம் கல்வி கற்கின்ற 3 மாணவர்கள் 3 விடைகளுக்கு மாத்திரம் தவறாக விடையளித்து 92 புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில சக்சனா என்கின்ற பிள்ளையையும் பாராட்டி கொண்டு அந்த பிள்ளையை என்னுடைய பரீட்சைத்தாளின் மூன்றாவது பக்க வினாவுக்கு விடையளிக்கும்படி அழைக்கின்றேன். இப்பொழுது நான் மூன்றாவது பக்கத்தை அந்த வினா அளிப்பதற்காக காண்பித்து விடை காண் விளக்கம் கேட்கப் போகின்றேன். சக்சனா எனும் மாணவி இந்த பக்கத்தில் உள்ள கேள்விகளுக்கு விடை காண் விளக்கம் தெளிவாக வழங்குவா என எதிர்பார்க்கின்றேன். சரி, இந்த பாடலை வாசியுங்கோ, கேள்விகளை விளங்கி விடை சொல்லுங்கோ சக்சனா.
12வது கேள்வி, பாடலை வாசியுங்கள். எரிபொருள் இன்றி ஓடுமாம், சூழலின் நச்சு புகையும் கக்காதாம், உடலுக்கு எளிய பயிற்சி தந்திடுமாம்.
அதுவும் நச்சு புகையை கக்கும். அதனால மூன்றாவது விடயம் பிழை. இப்ப நாங்க முதலாவது விடையை பார்த்தோம்னா துவிச்சக்கர வண்டி, அது வந்து சூழல்ல நச்சு புகையை கக்காது, உடலுக்கு எளிய பயிற்சியும் தந்துடும். அப்படின்னா இதுக்கான விட முதலாவது விட துவிச்சக்கர வண்டி.
அதாவது பாடலை வாசித்து கருத்தை விளங்கி விளக்கமளிக்க வேண்டும். பிள்ளை இந்த இணைய தொடர்பு ஓரளவு இடையூறாக இருப்பது போல தெரிகின்றது. அதை கொஞ்சம் சீர் செய்து கொண்டால் நன்றாக இருக்கும். சில வழக்கவரை பிரச்சனையாக இருக்கலாம். சரி, பரவாயில்லை, கேட்டு பார்ப்போம். எரிபொருள் இன்றி ஓடிடுமாம், சூழலில் நச்சு புகையும் கக்காதாம், உடலுக்கு எளிய பயிற்சி தந்திடுமாம், பயனுள்ள பயணம் சிக்கனம் ஆகிடுமாம். இப்பாடல் மூலம் பயனுள்ள பயணத்துக்கு உகந்த வாகனம் எது என்று கேட்கப்படுகின்றது. அதாவது எரிபொருள் என்பது பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் என்கின்ற அந்த யந்திரங்களுக்கு சக்தியை கொடுக்கின்ற எரிபொருள். அது இல்லாமல் ஓடக்கூடியது என்ற உடனே எங்களுக்கு தெரிய வேண்டும், மாட்டு வண்டி, துவிச்சக்கர வண்டி என்பது அதில் அடக்கம். சூழலில் நச்சுப்புகையும் கக்காதாம். நச்சுப்புகை கக்காது என்ற வகையில மாட்டு வண்டி, துவிச்சக்கர வண்டி அடங்கும். உடலுக்கு எளிய பயிற்சி தந்திடுமா என்ற உடனே மாட்டு வண்டி தவறது. காரணம் என்னென்றால் துவிச்சக்கர வண்டி என்பது மனிதன் தன்னுடைய கால்களை மேலே கீழே அமர்த்தி, அதாவது அமர்த்துவதன் மூலம் பலு கொடுக்கின்றான். அப்ப அது ஒரு உடற்பயிற்சியாக அமைகின்றது. பயனுள்ள பயணம் சிக்கனமாகிடுமா. துவிச்சக்கர வண்டி பயணத்துக்கு அதிக செலவு வராது. பரிபாலிப்பதும் மிக குறைந்த செலவிலே பரிபாலிக்க முடியும். ஆனா மாட்டு வண்டிக்கு ஓரளவு செலவு இருக்கின்றது. என்ன செலவு என்றால் மாட்டுக்கு தீனி போடணும், உணவு, அதை பராமரிக்கிறது பெரிய இல்லை. ஆனபடியா அதுல கொஞ்சம் செலவினம் இருக்கின்றது. அப்ப இந்த இடத்திலே நாங்க துவிச்சக்கர வண்டி என்பதுதான் தெரிவு செய்யணும். ஆனா இங்க மாட்டு வண்டி என்ற விடை கூடி இல்லை. ஆனபடியால் துவிச்சக்கர வண்டி என்பது பொருத்தமான விடையாக இருக்கின்றது 12வதுக்கு. இனி 13வது வினாவுக்கு விடை காண் விளக்கம் சக்ஷனா சொல்லுங்கம்மா.
ஒரு விரிக்கப்பட்ட சதுரமுகி ஆக்கக்கூடிய அட்டைக்கீலம் உருவில் காணப்படுகின்றது. அதன் 6 முகங்களிலும் தொடர்ச்சியான எண்கள் அமைவதற்கு ஏ, பி, சி எனும் 3 முகங்களிலும் நிரப்ப வேண்டிய எண்களை நிபந்தனைகளுக்கு அமைய தெரிவு செய்க என்று சொல்லியிருக்கு. இதுல வந்து முதலாவது தந்திருக்காங்க ஏயினதும் அதன் எதிர்முக எண்ணினதும் கூட்டுத்தொகை நரவாசி பியின் எதிர்முக எண்ணாகும். ரெண்டாவது தந்திருக்காங்க ஏ பி இரண்டினதும் எதிர்முக எண்களை கூட்டி வருகின்ற கூட்டுத்தொகையிலிருந்து சியின் எதிர்முக எண்ணை கழித்து வருவது சியின் பெருமானம் ஆகும். இதுல வந்து நாங்க எது எது எதிர்முகம்னு பார்க்கணும். முதலாவது ஏன்ற எதிர்பக்கம் வந்து 8, அடுத்து ஏழுன்ற எதிர்பக்கம் வந்து பி, அடுத்து சின்ற எதிர்பக்கம் வந்து 5.
இதை முதலாவது நிபந்தனை சொல்லியிருக்காங்க. ஏயினதும் அதன் எதிர்முக எண்ணினதும் கூட்டுத்தொகையின் அரைவாசி தான் பியின் எதிர்முக எண்ணாகுமாம். இல்லை உங்களுக்கு தெரியும் பியின் எதிர்முக எண் வந்து 7. அப்ப ஏயின்டையும் அந்த எதிர்முக எண்ணையும் கூட்டுத்தொகை வந்து அந்த 7 2 மடங்கா இருக்கும், அதாவது 14. இல்லை வந்து ஏண்ட எதிர்முக கூட்டு எண் வந்து 8ஆம். அப்ப நாங்க ஏக்கான 14ல இருந்து 8 கழிக்கணும். கழிச்சோம்னா 6. அப்ப இதுல உங்களுக்கு தெரியுது ஏக்கு வந்து 6. அடுத்து ரெண்டாவது சொல்லியிருக்காங்க ஏ பி இரண்டினதும் எதிர்முக எண்களை கூட்டி பெறுகின்ற கூட்டுத்தொகையிலிருந்து சியின் எதிர்முக எண்ணை கழித்து பெறுவது சியின் பெருமானம் ஆகுமாம். இல்ல ஏண்ட எதிர்முகம் 8, பியின் எதிர்முகம் 7, ரெண்டையும் கூட்டமாட்டா 15. அடுத்து அதில் சீனை வந்து எதிர்முகம் வந்து 5, அதை நாங்கள் கழிக்கணும். 15ல 5 கழிச்சோம்னா 10. அப்போ சி வந்து 10. அப்போ நாங்கள் வந்து ஏ இதெல்லாம் கட்டுக்கு. எனவே ஏ பி சியில் அமைய வேண்டிய எண்கள் முறையண்டு. அப்போ முதலாவது ஏ வரும் 6, சி வரும் கடைசி வரும் 10. அப்ப இதுல நடுவுக்கு இருக்கிறது வந்து பி வந்து 9ஆ தான் இருக்கும். அப்படின்னா முதலாவது விட 6 9 10.
வெரி குட் கெட்டிக்காரி, மிக விரைவாக விடைகான் விளக்கம் சொன்னீர்கள், வாழ்த்துக்கள். இந்த சதுரமுகியாக்கின்ற அட்டக்கீலத்தில எங்களுக்கு தெரிய வேணும், சதுரமுகியில தொடர்ச்சியான எண்கள் தான் அமைவது வழக்கம். ஏனென்றால் எதிரெதிர் எண்களை கூட்டுகின்ற போது ஒரே பெருமானமாக அமையக்கூடியதாக இருக்க வேண்டும். அதோடு இங்கே சொல்லப்படுவது ஒரு விதிக்கப்பட்ட சதுரமுகியாக்கக்கூடிய அட்டைக்கிழம் உருவில் காணப்படுகின்றது. அதன் ஆறு முகங்களிலும் தொடர்ச்சியான எண்கள் அமைவதற்கு தொடர்ச்சியான எண்ணா இருக்கணும். ஏபிசி ஆகிய மூன்று முகங்களிலும் நிரப்பப்பட வேண்டிய எண்கள் முறையே வேண்டிய எண்களை நிபந்தனைகளுக்கு அமைய தெரிவு செய்க வேண்டும். அப்ப எங்களுக்கு தெரிகின்றது, இங்கே நிபந்தனைகளுக்கு அமைய நாங்கள் தெரிவு செய்கின்ற போது ஒரு தாயக்கட்டையிலே தொடர்ச்சியான எண்கள் என்றால் இங்கு பெரிய எண்ணாக இருப்பது 8. அப்ப 8ல முடியுது என்றால் 8 இறுதி எண்ணாக இருக்குமா இருந்தால் அந்த தாயக்கட்டையிலே 3 4 5 6 7 8 என்கின்ற 6 எண்களும் இருத்தல் வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் கேள்விக்கான விடை அணுகுகின்ற போது நிபந்தனைகளை பார்வையிடுதல் வேண்டும். அதே நேரம் விடைகளோடு ஒப்பிட்டு பார்த்துத்தான் விரைவாக விடையளிக்க வேண்டும். அப்ப இப்ப நாங்க இதுல பார்த்தால் 5, அதாவது இந்த எண்கள்ல இலக்கங்கள்ல 5 என்பது இருக்கின்றது, 7 இருக்கின்றது, 8 இருக்கின்றது. அப்ப இதுல கேட்கப்படுது நிபந்தனைகளை பின்னால வாசிப்போம். எனவே ஏபிசியில் அமைய வேண்டிய எண்கள் முறையே என்ற வினாவில ஏயிலே 6 வரலாம், 3 வரலாம், 4 வரலாம். அப்ப 6 3 4 3 இங்கே இடக்கூடிய இடமாக இருக்கின்றது. ஆனால் இப்ப எங்களுக்கு முதல் நிபந்தனையை பார்க்கிறோம். ஏயினதும் அதன் எதிர்முக எண்ணினதும் கூட்டுத்தொகையின் அரைவாசி பியின் எதிர்முக எண்ணாகும். அதாவது ஏக்கு எதிராக இருப்பது இந்த 8 என்கின்ற எண், இதன் அரைவாசிதான் பியாக இருக்கின்றது என்றால் அந்த எண்ணின் கூட்டுத்தொகையில அந்த எண் ஏ என்கின்ற எண் ஒரு இரட்டை எண்ணாக இருக்க வேண்டும். ஒற்றை எண் பொருந்தாது என்பதை நாங்கள் காணுகின்றோம். ஏன் ஒற்றை எண்ணில 8ஓட கூட்டுகின்ற 8ம் இரட்டை எண், இரட்டை எண்ணோட ஒற்றை எண்ணை கூட்டினா ஒற்றை எண் தான் பெருமானமாக விடையாக வரும். இப்ப இரட்டை எண்ணோட இரட்டை எண்ணை கூட்டினா இரட்டை எண் தான் விடையாக வரும். ஒற்றை எண்ணையும் ஒற்றை எண்ணையும் கூட்டினாலும் இரட்டை எண் தான் விடையாக வரும். ஆனா ஒற்றை எண் இரட்டை எண்ணோடையோ அல்ல இரட்டை எண்ணை ஒற்றை எண்ணோட கூட்டினாலோ ஒற்றை எண் தான் விடையாக வரும். அப்ப இது 3 கூட்டினால் ஒற்றை எண் வரும். ஆகவே இந்த விடை தவறு என்பதை நாங்கள் துணிந்து விட்டோம். ஒன்றில் 6 அல்லது 4 தான் விடையாக அமைய வேண்டும் ஏக்கி. இப்ப நாங்க ஒரு தகவல் முதலாவது நிபந்தனையை பொறுத்து இந்த தகவலை அடைந்து விட்டோம். இனி நாங்கள் அடுத்ததை பார்ப்போம். அடுத்தது ஏபி இரண்டினதும் எதிர்முகங்களினது ஏபி இரண்டினதும் எதிர் எண்களை கூட்டி வருகின்ற கூட்டுத்தொகையிலிருந்து சியின் எதிரெண்ணை கழித்து வருவது சியின் பெருமானம் ஆகும். அப்ப சியின் எதிரெண் என்பது 5. இப்ப ஏபி இரண்டையும் கூட்டி ஏயையும் பி ஏ எதிர்முகத்தையும் ஏபி இரண்டினதும் சாரி ஏயினதும் நாங்க பி இப்ப ஒரு பெருமானத்தை கொடுத்தா தான் கண்டுபிடித்திருப்போம். அப்ப ஏபி இரண்டினதும் எதிர்முக எண்களை கூட்டி ஏ இந்திய எதிர்முகமாக இருப்பது 8, பி இந்திய எதிர்முகமாக இருப்பது 7. அப்ப எண்களை கூட்டி வருகின்ற கூட்டுத்தொகையின் தொகையிலிருந்து அதில 15 இருந்து 5 கழித்தால் எதுவுமே கழித்தது சியின் பெருமானம் ஆகும். அப்ப இப்ப எங்களுக்கு இதில் என்ன புரிகின்றது? சியின் பெருமானம் 10 இருக்கின்றது. அப்ப நாங்க முதல்ல 8 என கருதினோம். இப்ப 8 என்றது பொருந்தாது. அப்ப 10 என்ற விடை வருகின்றபடியால் இங்கே 5 இருந்து ஆரம்பிக்கின்றது என்பது விளங்குகின்றது. இப்ப எங்களுக்கு 3 என்ற விடை பொருந்தவில்லை, 4 என்ற விடையும் பொருந்தவில்லை. ஏன்? 5 இருந்தான் ஆரம்பிக்கின்றது. ஆனபடியால் எங்களுக்கு விடை நிச்சயமாகிவிட்டது முதலாவது என்பது. பாருங்க, எவ்வளவு நுணுக்கமாக நாங்கள் இதை அணுக வேண்டும் என்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப இதுல சொல்லப்படுகின்றது 7 8 15, 15 5 போனால் 10 என்பதுதான் சியின் பெருமானம் என்று சொல்லப்படுகின்றது. அப்ப சியின் பெருமானம் 10 என வர்றது இந்த விடைதான். அப்ப எங்களுக்கு தெரிகின்றது முதலாவது விடை என்பது. இது ஒரு தாயக்கட்டைன்ற சதுரமுகி கோலத்தை வைத்து, அதாவது ஐந்தாம் தரம் கற்கின்ற 10 வயது பிள்ளையின் சிந்தனை விருத்தியை சரியாக ஆய்வு செய்கின்ற வினா. ஏன் இப்படி வினாக்களை நான் தொடுத்தேன் என்றால், அரச பரீட்சையில இவ்வாறு தான் வினாக்கள் தொடுக்கப்படுகின்றது. எளிய கருத்துக்கள் தான், ஆனால் கொஞ்சம் பிள்ளையின் சிந்தனை விருத்தியை பார்த்துத்தான் திறமையிலே அதிதிறமையை இனம் காணுகின்றார்கள். நன்று. நான் இனி அடுத்த வினாவுக்கு சக்ஷனாவிடம் கொஞ்சம் விரைவாக விடையளிக்கும்படி கூறுகின்றேன். சரி சக்ஷனா, அடுத்த கேள்விக்கு கொஞ்சம் விரைவாக விடையளியுங்கோ அம்மா.
14வது கேள்வி, ABC எனும் மூன்று பொதிகளில் மூன்று தராசுகளில் அளவிடப்பட்ட உருக்கள் உள்ளன. இதன்படி கீழுள்ள தராசு முன் காட்ட வேண்டிய எண் எதுன்னு கேட்டிருக்கு. முதலாவது ஏபியும், ரெண்டாவது பிசியும், மூன்றாவது ஏசியும் தந்திருக்கு. முதலாவது வந்து 15ஐயும், ரெண்டாவது வந்து 25ஐயும், மூன்றாவது வந்து 20ஐயும் காட்டுது. இதை பார்த்தோம்னா இந்த மூணுல ஏ வந்து 2 இருக்கு, பியும் 2 தரம் அளக்கப்பட்டிருக்கு, சியும் 2 தரம் அளக்கப்பட்டிருக்கு. அப்ப நாங்க இத மூண்டையும் தனித்து இருக்கிற பெருமானதியை காட்ட மூண்டையுமே கூட்டணும், காண மூண்டையுமே கூட்டணும். 15ஐயும் 25ஐயும் 20ஐயும் கூட்டினோம்னா 60. அது வந்து ரெண்டு ரெண்டா இருந்தாதான் அந்த பெருமானம் வந்து 60ஆ இருக்கும். இல்ல வந்து ஒன்று ஒன்றா இருக்கிறதால அது வந்து பெருமானம் அரைவாசி ஆகும். அப்ப நாங்க 60 ரெண்டால பிரிச்சோம்னா 30. அப்ப இதுக்கான 30 ரெண்டாவது விட.
வெரி குட், கெட்டிக்காரு. விரைவாகவும் விளக்கமாகவும் இதுல நாங்க அணுக வேண்டிய முக்கியமான அணுகுமுறையையும் சொன்னீர்கள். இதுல 3 தராசுகள் இருக்கின்றது. 3 தராசுல வெவ்வேறு நிறைகள் இருக்கின்றது. இதுல ஏபிசி என்ற நிறைகள் கேட்கப்படுகின்றது. அப்ப ஏ இந்த நிறைய தனியே, பி இந்த நிறைய தனியே, சி இந்த நிறைய தனியே தனியே கண்டு கணிப்புகள் மூலம் இதுல உள்ள தராசுக்கு முள் எவ்வாறு அமைய வேணும் என நாங்கள் காண்பதை விட, இப்படியான வினாக்கள் அரச பரீட்சையில கேட்கப்படுறது என்றால் பிள்ளையின் ஆளுந்திறன் விருத்தி, அதாவது இதை அவதானிக்கின்ற திறன் இருக்குதா என்று பார்க்கிறதுக்கு இங்க ஒருவித கஷ்டம் இல்லை. அந்த சக்ஷனா சொன்ன மாதிரி இப்ப இங்க பார்க்கப்பட்டது அந்த பிள்ளையின் கருத்து என்ன? ஏ இரு தடவை இருக்கின்றது, பி இரு தடவை இருக்கின்றது, சி இரு தடவை இருக்கின்றது. ஆகவே இந்த மூன்று நிறைகளையும் கூட்டி வருகின்ற பெருமானத்தின் அரைவாசி தான் சி எனும் புதிய தராசு காட்ட வேண்டியது. மூன்று முள்ள ஏபிசி மூன்று முள்ளது காட்ட வேண்டியது அதின் அரைவாசி. அப்ப இதை பாருங்க, இது 15 கிலோகிராம், இது 25 கிலோகிராம், இது 20 கிலோகிராம். அப்ப மொத்தம் 60. 60 நாங்கள் இரண்டால வகுத்தால் 30. அப்ப இந்த தராசு காட்ட வேண்டிய முள்ளின் நிறம் வந்து 30 என்பது மிகச் சிறப்பான இலகுவான விடையாகும். சரி, இனி அடுத்த கேள்விக்கு விடை கான் விளக்கம் சொல்ல வேண்டும். சக்ஷனா, இப்ப நீங்க அடுத்த கேள்விக்கு விடை கான் விளக்கம் சொல்லுங்கம்மா.
15வது கேள்வி, நேற்றைய முதல் நாள் 12ஆம் தேதி, நாளைய மறுதினம் வெள்ளிக்கிழமை, இம்மாதத்தின் 22ஆம் தேதிக்கு முந்தைய நாள் யாருன்னு கேட்டிருக்கு. நேற்றைய முன்தினம் 12, நேற்று 13ஆம் தேதி, இன்றைக்கு வந்து 14ஆம் தேதி, நாளைக்கு வந்து 15ஆம் தேதி, நாளை மறுதினம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமையா. இப்ப நாங்க 22ஆம் தேதிக்கு முந்தைய நாள் என்ன கிழமைன்னு கேட்டிருக்கு. 22ஆம் தேதிக்கு முந்தைய நாள்னா 21ஆம் தேதி. இப்ப நாங்க இந்த 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோட 7 கூட்டணும். கூட்டிட்டோம்னா 23ஆம் தேதி. 23ஆம் தேதி வந்து வெள்ளிக்கிழமையா இருக்கும். அப்ப அதுக்கு முதல் நாள் தான் 22ஆம் தேதி, அது வந்து வியாழக்கிழமையா இருக்கும். அதுக்கு முதல் தான் 21ஆம் தேதி. அப்ப 21ஆம் தேதி புதன்கிழமையா இருக்கும். அப்ப விட புதன்கிழமை ரெண்டாவது விட.
வெரி குட், கெட்டிக்கார். இரண்டாவது விட புதன்கிழமை என்பது பொருந்துகின்றது. இந்த மாதிரியான வினாக்களுக்கு இன்றை ஆதாரமாக வைத்துத்தான் நாங்கள் எங்களுடைய சிந்தனையை விருத்தி செய்தல் வேண்டும். அப்ப இன்று என்பது இங்கு எப்பென்று தெரியவில்லை. ஆனா நேற்றைய முதல் நாள் என்பது இங்கே தரப்படுகின்றது. இது நேற்று, இது நேற்றைய முதல் நாள் என்பது 12ஆம் திகதி என தரப்படுகின்றது. அப்ப எங்களுக்கு தெரியுது இன்றைக்கு 14ஆம் திகதி. ஒவ்வொன்றாக கண்டுபிடிக்கணும். நாளைய மறுநாள் வெள்ளிக்கிழமை, இன்று என்ன கிழமை என்றும் சொல்லவில்லை. நாளைய மறுநாள் வெள்ளிக்கிழமை என்று சொன்னபடியால் இன்று புதன்கிழமை என்பதும் எங்களுக்கு விளங்கிவிட்டது. ஏன்? புதனுக்கு அடுத்தது வியாழன், வியாழனுக்கு அடுத்தது வெள்ளி. இப்ப கேள்வி என்ன? இம்மாதத்தின் 22ஆம் திகதிக்கு முந்தைய நாள், 22ஆம் திகதிக்கு முந்தியதென்றால் 21ஆம் திகதி கேட்கப்படுகின்றது. இப்ப எங்களுக்கு தெளிவாக தெரிகின்றது, இன்று புதன்கிழமை 14 என்றால் 14ஓடு 7 கூட்டினால் அடுத்த புதன்கிழமை வரும்.
அப்ப நாங்க இங்க கேட்க வேண்டியது என்ன? 21 கண்டுபிடிக்கிறது தான் எங்களுக்கு முக்கியம். அப்ப 14ஓடு 7 கூட்டினா 21 இலகுவாக வந்துவிட்டது புதன்கிழமை என்கின்ற விடை. நாங்க அதாவது வியாழக்கிழமையை கண்டுபிடித்து தான் புதன்கிழமையை கண்டுபிடிக்கணும் என்று இல்லை. ஏன் 22க்கு முதல் 21 என்று சென்றபடியால் இதோடு 7 கூட்டினால் 21 வருகின்றது என்பது எங்களுக்கு இலகுவாக புரிகின்றது. சரி, இனி இந்த பக்கத்தின் இறுதி வினாவுக்கு விடைகான் விளக்கம் சொல்லுங்கோ.
16வது வினா ABC எனும் மூவரின் தற்போதைய வயதுகளின் கூட்டுத்தொகை 6 வருடங்களுக்கு முன் மூவரின் வயதுகளின் கூட்டுத்தொகை 3 மடங்குகள் ஆகும். தற்போதைய அவர்கள் மூவரின் வயதுகளின் கூட்டுத்தொகை 27 வருடங்கள் ஆகும். 6 வருடங்களுக்கு முன்பு ABC மூவரினதும் வயதுகள் முறையென கேட்டிருக்கு. இல்ல வந்து 6 வருஷத்துக்கு முதல்ல வந்து இந்த 27 வயசுல 3 27 கூட்டுத்தொகை 3 மடங்கு. அப்ப நாங்க என்ன செய்யணும்டா, முதல்ல களி கொஞ்சம் குறைவா வரும். அப்ப நாங்க 27 3ஆல பிரிக்கணும். பிரிச்சோம்னா 9. அப்ப 6 வருஷத்துக்கு முதல் வந்து இவர்களோட வயதுகளோட கூட்டுத்தொகை வந்து 9 இருக்கு. அப்படி முதலாவது விடையை பார்த்தோம்னா 2 3 4 இவ்வளத்தையும் கூட்டினோம்னா 9 வருது, அது சரியா இருக்கு. ரெண்டாவது விடையை பார்த்தோம்னா 3 4 5 அவ்வளத்தையும் கூட்டோம்னா 12 வருது. அதனால ரெண்டாவது விட பிழை. மூன்றாவது விடையை பார்த்தோம்னா 4 5 6 அவ்வளத்தையும் கூட்டினோம்னா 15 வருது, அதுவும் பிழை. அப்ப இதுக்கான விட முதலாவது விட 2 3 4.
வெரி குட், கெட்டிக்காரு. இதுல விடையை கொண்டு விரைவாக கேள்விக்கு விடை எது பொருத்தம் என்று கண்டுபிடிக்கிறது. ஏபிசி என்ற மூவரின் தற்போது வயதுகளின் கூட்டுத்தொகை 6 வருடங்களுக்கு முன் நம் மூவரின் வயதுகளின் கூட்டுத்தொகையின் 3 மடங்கு ஆகலாகும். தற்போதைய அவர்கள் மூவரினதின் வயதுகளின் கூட்டுத்தொகை 27 வருடங்கள் ஆகின்றது. இப்ப இந்த விடையை வைத்துக்கொண்டு, இந்த கேள்வியை வைத்துக் கொண்டு இந்த 27 வருடத்தின் மூன்றில் ஒரு பங்கு என்றால் மூன்றால் வகுத்தால் 9 என்பது இருக்கின்றது. அப்போ 9 விடைபெறக்கூடியது இது ஒன்றுதான். அப்படி கண்டு துணிஞ்சு இதை விடையாக அழித்து விட்டு பிறகு ஒப்பிட்டு பார்த்து பொருத்தமான விடையை காண்றதுதான் சிறப்பான புத்திசாலித்தனமான தனம். இதை பாருங்க, இதுல 7 5 12 வருகின்றது. அப்ப இது பொருந்தாது. இது 9 வாரம் 15 வருகின்றது, இதுவும் பொருந்தாது என்பதை கண்டுகொண்டோம். இந்த ஒரு தகவலை வைத்தே நாங்கள் கண்டுபிடித்தோம். கண்ட பிறகு இது பொருத்தமா என்பதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இப்ப நாங்க அந்த வகையில ஒப்பிட்டு பார்ப்போம்.
6 வருடங்களுக்கு முன் நாம் மூவரின் வயது கூட்டுத்தொகையின் 3 மடங்குகள் ஆகும். அப்ப 6 வருடத்துக்கு முதல்ல 3 மடங்கு என்று சொல்லப்படுகின்றது. அப்ப 2 வயதின் 6 வருடத்துக்கு முதல்ல இப்ப அதாவது இவர்கள் தற்போது அவர்கள் மூவர் வயது 27 வருடங்கள், 6 வருடங்களுக்கு முந்தைய வயதுதான் கேட்கப்படுகின்றது. அப்ப 6 வருடங்களுக்கு முதல் ஏ வயது 2ஆக இருந்தால் இப்ப 8ஆக இருக்கும். அதே போல அடுத்தது சொல்லப்படுது அவர்கள் அதே போல பி வயதும் 6 வருடங்களுக்கு முதல்ல 3ஆக இருந்தால் இப்போ 9ஆக இருக்கும், 4 10ஆக இருக்கும். அப்ப 3ஐயும் கூட்டினால் 27 வருகின்றது. அப்ப கேள்விக்கு விடைகான்றது மிக நுணுக்கமாக முதலாவது விடையே பொருத்தமானதாக இருக்கின்றது. நன்று சக்ஷனா, பாராட்டுக்கள். ஏனென்றால் தெளிவான விடை விளக்கம் வழங்கியமைக்கு நன்று.